வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு விஎஸ்கே சமையலில் முருங்கைக்கீரையும் முட்டை சேர்த்து ஒரு ஹெல்த்தியான பொரியல் தான் பார்க்க போகிறோம். இது காரக்குழம்பு எல்லாத்துக்கும் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், தொட்டு சாப்பிடும்போது. அதுக்கு முன்னாடி நான் சமையலை பற்றி ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். நம்ம எப்பயுமே நம்ம சமைக்கும்போது சும்மா சமையல் தானே அப்படின்னு நினச்சிட்டு சமைப்போம். அதை அப்படி சமைக்கவே கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம குளிச்சுட்டு சுத்தமாக மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம சமைக்கும்போது நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க அத்தனை பேரையும் மனசில் நினச்சிக்கிட்டு நம்ம வந்து சமையல் வேலையை தொடங்கணும். நம்ம சமையல் பண்ணும்போது நம்ம மனசில் வந்து வேறு எந்த ஒரு எண்ணமும் நமக்கு வரக்கூடாது. நம்ம வந்து செல்லு பார்த்துக்கிட்டு சமைப்போம், டிவி பார்த்துட்டு சமைப்போம், இல்லை சில நேரம் டென்ஷனாக கூட சமைப்போம். அதெல்லாம் எதுவுமே நம்ம நினைக்காத அளவுக்கு நம்ம சமைக்கும்போது மனசை ஒருநிலைப்படுத்தி தூய்மையாக மனசை வச்சுக்கிட்டு நம்ம சமைச்சு நமக்கு யார் குழந்தைங்க விருந்தாளி யார் வந்தாலும் பெரியவங்க ஒரு அம்மா அப்பா மாமனார் மாமியார் யாருக்கு நம்ம சமைச்ச சாப்பாடை பரிமாறுறோமோ நம்ம மனசில் என்ன நினச்சிட்டு சமைச்சு அவங்களுக்கு பரிமாறுறோமோ அதுதான் அவங்களுக்கு நடக்கும். அதனால தான் கெட்ட எண்ணங்களெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டே நம்ம சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தான் நான்லாம் நாங்கள் செய்யறது. நீங்களும் சமைக்கும்போது அதே மாதிரி மனசை ஒருநிலைப்படுத்தி நம்ம என்ன நினச்சி நம்ம குழந்தைங்களுக்கு நினைக்கிறோமோ அதே மாதிரி மனசார நினச்சி நீங்கள் சமைச்சு அவங்களுக்கு பரிமாறும்போது அதே எண்ணங்கள் தான் மன குழந்தைங்களுக்கும் அந்த எண்ணங்கள் வரும், நல்ல எண்ணம் வரும். அது மாதிரி தான் நம்ம செய்யணும். சும்மா சமையலை வந்து சாதாரணமாக எடுத்துக்கக்கூடாது நம்ம, அதுவும் ஒரு கலை தான். அது மாதிரி தான் சமைச்சு நம்ம பரிமாறணும். இது எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அதை தான் ஃபாலோ பண்ணுவேன், அதை மாதிரி தான் நான் செய்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலை ஹீட் பண்ணிக்கிங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க, அப்போ நல்லா வாசனையாக இருக்கும். கடலைப்பருப்பும் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரெண்டு வரமிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுருங்க. ரொம்ப கடலைப்பருப்பு கருக விட்டுறாதீங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் நம்ம சேர்க்கணும். இந்த முருங்கைக்கீரை முட்டை பொரியலுக்கு நல்லா சின்ன வெங்காயத்தை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி ஒரு கசக்க கசக்கி விட்டு அதை சேர்த்து நல்லா சுருளாக வதக்கி எடுத்துக்குங்க. இந்த மாதிரி வதக்குனதுக்கு பிறகு இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். ஏன்னா கீரை வேகிறதுக்கு தண்ணி கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய சேர்த்தா சொத சொதன்னு ஆகிடும். அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து லைட்டாக ஒரு சூடு வந்ததும் இப்போ நம்ம முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் நம்ம கீரை வேக வைக்கிறதுக்கு இவ்வளோ தண்ணி தான் இருக்கணும். இப்போ முருங்கைக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உருவிட்டு நல்லா இதை மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்து இதை இப்போ நம்ம சேர்த்துருவோம். அதில் நல்லா சேர்த்துட்டு இதையும் ஒரு பெரட்டை பெரட்டி விட்டுடுங்க. நல்லா பெரட்டும் போதே கட்டி விழு, அதாவது அப்படி பிடிச்சா மாதிரி இருக்கும் கீரை. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்குங்க கீரை. இல்லைன்னா அப்படியே கட்டி கட்டியாக பிடிச்சி பிடிச்சி இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு கீரை வெந்ததுக்கு பிறகு நம்ம மூணு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன், அதை அதில் நம்ம சேர்த்துருவோம். அதையும் சேர்த்து விட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுவோம். நல்லா அப்படியே லைட்டாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக கலந்து விடுங்க. உடனே கலந்தால் ரொம்பவும் தூளாக போயிடும் உங்களுக்கு முட்டை. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு நல்லா இது பாருங்கள், இதை மாதிரி நல்லா பெரட்டி விட்டு எடுத்துக்குங்க. எடுத்துட்டு இதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு. இந்த பச்சை மிளகா பச்சையாக நம்ம சேர்த்து பொடி பண்ணும்போது நல்லாயிருக்கும் இதோட டேஸ்ட்டு. இதுக்கு ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகு அவசியம் நீங்கள் சேர்க்கணும், ஏன்னா நம்ம முட்டை சேர்க்கறதுனால மிளகு சேர்க்கணும். இதை வந்து ஒரு பல்ஸில் விட்டு நம்ம இதை மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப நைஸாலாம் இருக்கக்கூடாது. இதை இப்போ நம்ம கீரையில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பெரட்டை பெரட்டி எடுத்துருங்க. நல்லா அதை மாதிரி கலந்து விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டு எடுத்துக்குங்க. இப்போ முட்டை முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இது நம்ம சாம்பார் சாதம், அதுவும் முக்கியமாக காரக்குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும் இந்த முருங்கைக்கீரை பொரியல். முட்டையோடு சேர்த்து வச்சு சாப்பிடும்போது இது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம இதையே வந்து சாதம் கூட நம்ம முட்டை சாதம்போம், முட்டை சாதம் மாதிரியே முருங்கைக்கீரை சேர்த்து அதுவும் சாதமும் செய்யலாம். இதெல்லாம் இது மாதிரி செய்யும்போது ஹெல்த்தியானது இது குழந்தைங்களுக்கு கொடுக்கறது நம்ம. இப்போ இதுக்கு வந்து நம்ம பொரித்த முட்டை பொரித்த வாணல்லையே நம்ம ஒரு கப்பு சாதம் எடுத்துப்போம். அந்த சாதத்தை அதில் சேர்த்துக்குங்க. அதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. அந்த நெய் வந்து இதுக்கு சேர்த்தே ஆகணும், அப்போ தான் நல்லா ஒரு வாசனையை கொடுக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நம்ம முட்டை பொரியலை சேர்த்து நல்லா ஒரு கலரை கலரி விட்டு ஒரு கப்பில் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா அப்படியே சட்டுன்னு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த நெய்யோட வாசனையும் அந்த மிளகு பச்சை மிளகா வாசனையும் சூப்பராக இருக்கும் அந்த சாதம் இது நமக்கு சாப்பிடும்போது.
இந்த முருங்கைக்கீரையோட வாழைப்பூ சேர்த்து செஞ்சீங்கன்னா அதோட சுவை இன்னும் ஒரு படி சூப்பராக இருக்கும்.
இது போல் நீங்களும் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். விஎஸ்கே சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரசித்து ரசித்து சமைங்க, ருசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. Thank you.